புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே கொக்குமடை கிராமத்தில் அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலைய திறப்பு விழா நடந்தது. அறந்தாங்கி அருகே நாகுடி கல்லணை கால்வாய் பாசனத்தை சேர்ந்த கிராமப் பகுதிகளில் தற்போது நெல் சாகுபடி செய்யப்பட்டு தீவிரமாக அறுவடை பணிகள் நடைபெற்று வருகிறது. விவசாயிகள் விளைய வைத்த நெற்பயிர்களை அரசு நேரடியாக கொள்முதல் செய்ய வேண்டுமென அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் புதுக்கோட்டை மாவட்ட கல்லணை கால்வாய் பாசனக்காரர்கள் விவசாயிகள் ஒருங்கிணைப்பு சங்க தலைவர் கொக்குமடை திரு ரமேஷ் அவர்களிடம் தெரிவித்திருந்தனர். கொக்குமடை திரு ரமேஷ் அவர்கள் தமிழக அரசின் கவனத்திற்கும் அமைச்சர்கள் திரு ரகுபதி, திரு மெய்யநாதன் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி அருணா அவர்களிடம் தெரிவித்து தற்போது கொக்குமடை கிராமத்தில் அரசே நேரடியாக கொள்முதல் செய்வதற்கான ஆணையை பெற்று அதனைத் தொடர்ந்து அக்டோபர் கிராமத்தில் நெல் விற்பனையை துவக்கி வைத்தனர். இவ்விழாவிற்கு புதுக்கோட்டை மாவட்ட கல்லணை கால்வாய் பாசனதாரர்கள் விவசாயிகள் ஒருங்கிணைப்பு சங்க தலைவர் கொக்குமடை திரு ரமேஷ் தலைமை வகித்து கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்தார். நிர்வாகிகள் திரு சுப்பிரமணியன், திரு ரபீக் முகமது, திரு சண்முகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் திரு அப்பாத்துரை, திரு சோழனிராமு, திரு சரவணபாலு, திரு சுதர்சன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த கொள்முதல் நிலையத்தில் இடையாத்தூர், வேதியன்குடி, நீர்விளங்குளம், கூத்தனூர், கோபாலபுரம், கூம்பள்ளம், திருநெல்லிவயல் உள்ளிட்ட கிராம மக்கள் பயன்படும் வகையில் அமைக்கப்பட்டதாக விவசாய சங்க நிர்வாகிகள் தெரிவித்தனர்.